ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான புடலங்காய் கறி தாங்க பார்க்க போகிறோம். புடலங்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கறி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோட அப்படியே பெரட்டி சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்டில் இருக்குங்க. காய் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக இன்னும் வேணும் வேணும்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த புடலங்காய் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. புடலங்காய் கறி செய்யறதுக்காக சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். 5-6 பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிட்டேங்க. இதோடவே 200 கிராம் அளவுக்கு புடலங்காவை சேர்த்துக்கலாம். புடலங்கால இருக்கிற மேல இருக்கிற வெள்ளை ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடியா நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்க நீள நீளமா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வரமிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்க குழம்பு மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். சாம்பார் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப எல்லா பொடியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்ப நல்லா கலந்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு புடலங்காய் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மீடியம் ஃபிளேம்லயே 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். காயை நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் முக்கால் வேக்காடுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னுமே நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா காய் வெந்து வரட்டும். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் போலயே நல்லா மூடி வச்சிருந்தேன். காயில இருக்கிற தண்ணி எல்லாமும் நல்லா வத்தி இருக்கு. காயும் நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்லோ ஃபிளேம்லயே விட்டுறலாம். காய் வெந்துட்டு இருக்கும் போதே மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம காயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காவை இதோடவே சேர்த்துக்கலாம். தேங்காவை துருவி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி அரைச்சு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான புடலங்காய் கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்பவே டேஸ்டியான புடலங்காய் கறி சூப்பரா இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இந்த மாதிரி புடலங்காய் கறி செஞ்சுட்டு ரசம் வச்சு நீங்க தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். இல்ல நம்ம புடலங்காய் கறியவே போட்டு பிசைஞ்சு சாப்பிடவே சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல டேஸ்டியான புடலங்காய் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.